சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத ரெண்டு worst performers.
பார்வதியை சொல்றேன்,
பார்வை சொல்றேன். ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் கொடுத்த டாஸ்கே அவங்க சிறப்பா பண்ணல. தலா சொன்னதை கூட அவங்க மதிக்க கூட இல்ல.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
அண்ட் இன்னொன்னு வந்து நான் Kamruddin நான் சொல்றேன், இவங்க இவங்களுக்காக விளையாடுறாங்களா இல்ல பாருக்காக விளையாடுறாங்களான்னு தெரியல.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
சோ Kamruddin அண்ணா இந்த வீட்ல இருக்கிறதுக்காக ஒண்ணுமே பண்ணல. பாருக்கு ஒரு பிரச்சனைனா பின்னாடி Kamruddin வந்து நின்னு பேசிட்டு இருந்தாங்க.
Any problem Shalini?
பிரச்சனை தீர்த்துருவா நீ? அவையா
ரெஸ்ட் ரூம் போறேன் அப்பவும் வருவியான்னு கேட்டா எங்க போனாலும் நான் வருவேன் அப்படின்னாரு. ரெஸ்ட் ரூம் போறேன், ரெஸ்ட் ரூம் பின்னாடியே வராரு.
என் பின்னாடி வராத.
அதான் கூடவே வரேன்னு.
ஒரு பொண்ணுக்கு நடந்தா எப்படி இருக்கும்ன்றதை நான் ஃபீல் பண்ணேன். பாருக்கு அது பண்ணாங்க. இனிஷியலா வந்து எனக்கு தப்பா பட்டுது.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
ஒரு மேன்கே அவர் இது பண்றாருன்றப்போ இந்த யாருக்கு வேணா இது நடக்கலாம்.
சும்மா போறவன எப்படி அடிப்பீங்க?
நீங்க மட்டும் ரெஜிஸ்டர் பண்றீங்கல்ல, நீங்க மட்டும் ரெஜிஸ்டர்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
நெக்ஸ்ட் வந்து நான் யார் சொல்லுவேன்னா நான் கலை சொல்லுவேன்.
நான் இந்த வாரத்துக்கு ரெண்டு வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து பார்வாக்காவை சொல்லுவேன்.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இன்னொன்னு வந்து நான் Kamruddin சொல்லுவேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. இது நிறைய வாட்டி சொல்லியாச்சு, இருந்தாலும் சொல்றேன்.
Very interesting, but I don't care.
நீங்க டாஸ்க்கு குறைச்சல் இல்லை, நீங்க உங்க இதை மட்டும் நீங்க பார்த்து பேசுனீங்கன்னா நீங்க நல்லா பண்ணலாம். அதுதான்
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
ஸோ இந்த வாரத்துக்கு நான் சூஸ் பண்ற ரெண்டு வர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னா பார்வாக்காவும் Kamruddin.
சந்தோஷப்படுங்க அதுக்கு. சந்தோஷப்படுவா. ஏங்க
நான் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய கொரட்டை குமார் வாட்டர் மெலன் ஸ்டார் அவர்களை சொல்றேன்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
எழுந்த உடனே
யூஸ் பண்ற வார்த்தைகள் இருக்கு.
ஏதோ இந்த ஒரு தடவை எனக்கு பத்திக்கிட்டு வருது.
தூங்கி எழுந்த உடனே கிச்சன் தான் பார்ப்பாரு, தோசை சுடுறாங்களா இல்லை ரொட்டி சுடுறாங்களான்னு.
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
குளிச்சுட்டு ரெடியாகி வந்து வீடியோ மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு தவிர வேற எதுவுமே இந்த வீட்டில் அவர் பண்ண மாதிரி இல்லை.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
அதே மாதிரி பெண்களுக்கு சரி விடு, அது வேணாம், அது அவருடைய பர்சனல். அவர் வந்து அவர் ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம தம்பி கலையரசன் தான். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து,
ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துன, மூணாவது குத்து நான் குத்தவா? குத்துன.
வாட்டர் மேல கலைக்க சொல்றது அவர் தான். அண்ணா அண்ணே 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 போங்கண்ணே போங்கண்ணே நிக்கிறாரு பாருங்க, எதனா பண்ணுங்கண்ணே பண்ணுங்கன்ட்டு.
நீ என்ன பிரெயின் வாஷ் பண்றேன்னு பச்சையா தெரியுது, என்ன மேட்டர்னு சொல்லு.
என்னை தள்ளி விடுறது அவன் தான். தள்ளி விட்டு நான் போயிட்டு அவரை கலாச்சிட்டு சும்மா ஜாலியாக விளையாட்டு வந்த பிறகு அப்படியே சுத்தின்னு போயிட்டு
உதவி எதாவது வேணா எனக்கு கேளுங்க, நான் வேணா பண்ணி தரேன்.
நீங்க பண்ண வரைக்கும் போதும், நீங்க மூடிட்டு கிளம்புங்க.
அவர்கிட்ட போயிட்டு என்னென்ன இப்படி பண்றாரு அவரு என்னென்ன அப்படின்ட்டு அப்படியே என்ன வாங்கி கொடுத்து சூப்பரா என்ன
உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டி விடுற நம்ம நம்ம தம்பி, என்னுடைய செல்ல பேரு மனோபாலா தம்பி.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த வாரம் வர்ஸ்ட் பெர்ஃபார்மரா நான் Parvathy சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
ஸோ நான் வந்து worst performer water நான் சொல்கிறேன். இன்னொன்று நான் பார்வை சொல்கிறேன்.
எல்லா எகிரி என்ன அடிக்கணும் வைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆதிரை சொல்கிறேன். அண்ட் இன்னொன்று ஆப்வியஸ்லி பாரு, அது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த வாரம் worst பெர்ஃபார்மரா நாங்க தேர்ந்தெடுத்திருக்க ரெண்டு பேரு Parvathy and Kamruddin Bigg Boss.
அடியில கணம் இல்லம்னா எதுவும் பயப்பட தேவையில்ல.
அடியில கணம் யோ, அது மடியில கணம் யா.
பாரு, Kamruddin, தேர்வு செய்யப்பட்ட நீங்க ரெண்டு பேரும் சிறைக்கு செல்ல வேண்டும்.
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்ல, வெற்றி தோல்விங்கிறது வீரனுக்கு அழகு.
அதுவும் இப்பவே.
Sir Bigg Boss
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. நானாலும் ஒண்ணுமே சொல்லி
ரொம்ப ஃபீல் பண்ண ஃபேக்கா இருக்கு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.